ரொம்ப ரொம்ப பெருமையான மூமெண்ட் இதுல ஐ திங்க் ஆஃப்லைனில் முதல் முறையாக கோல்டு வின் பண்ணியிருக்கோம் ஓஃபியாண்ட ஸோ அதுவும் வெறும் வின் மட்டும் பண்ணல பட் பயங்கர டாமினன்ட் ஃபேஷனில் வின் பண்ணியிருக்கோம் நாலு பாயிண்ட் விட்டியாஸ்ல ஸோ ரொம்ப ரொம்ப பெருமையான மூமெண்ட் இன்னும் எங்களுக்கு இன்னும் ஆகல அது பிகாஸ் இப்போ தான் முடிஞ்சிருக்கு பட் ஒரு நைட் நல்லா தூங்கி அப்புறம் ஐ திங்க் இன்னுமே பெட்டராக ஃபீலாகும் ஸோ விமென்ஸ் கேட்டகிரிலையும் ஃபஸ்ட் டைம் நம்ம ஹிஸ்டாரிக்கல் மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்கோம் ஸோ ஓப்பன் கேட்டகிரி அண்டு உமன் கேட்டகிரி எங்கேயுமே அப்பாவும் தம்பியும் மெடல் வின் பண்ணிட்டு வந்துருக்கீங்க அவராலும் கட்டி பிடிக்க முடியாத ஒரு சாதனை இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது போன வாட்டி சென்னை ஒலிம்பியாட்டில் பிரான்ஸ் வின் பண்ணியிருந்தோம் கோல்டுக்கு ரொம்ப கிட்டக்காக இருந்தோம் மென்லேயும் சரி உமென்லேயும் சரி அன்றைக்கி ரொம்ப அப்செட்டாக இருந்தது அது வந்து இப்போது கோல்டாக கன்வெர்ட் ஆகிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி இதில் வின் பண்ணியிருக்கிறது நான் இதில் வின் பண்ணியிருக்கிறது ரொம்ப சந்தோஷம் நம்ம அதான் சார் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் நம்ம டாமினேட் பண்ணோம் செஸ் ஒலிம்பியாட்டில் இந்த டாமினேஷன் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததே கிடையாது ஸோ இது எப்படி சாத்தியமாச்சு இந்த வெச்சே நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணணும் நினைக்கிறேன் அதுதான் அவங்க ஸ்ரீநாக்கன் சொன்ன மாதிரி வந்து அதான் ஒரு நைட் தூங்கி எழுந்து இது பண்ணுற மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் மென் டீம் வந்து கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணாங்க நிறைய டிஃபரன்ஸ்ல வின் பண்ணியிருக்காங்க உமன் டீம் வந்து நடுவில் ஒரு கேம் விட்டோம் அதுக்கப்புறம் திரும்ப கடைசி டூ மேட்சஸ் வின் பண்ண வின் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு அது வின் பண்ணி பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா போன வாட்டி அக்காசன மாதிரி ரொம்ப கிட்ட வந்து ரெண்டு டீமே ரொம்ப கிட்ட வந்து கடைசி நேரத்தை தான் விட்டு தவிர விட்டோம் ஸோ இந்த வாட்டி அதுவும் ஓப்பன் டீம் இவ்வளோ டாமினண்ட்டாக வின் பண்ணியிருக்கோம் ஸோ அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு எங்களுக்கு ஆக்சுவலி இன்னும் அண்ணாவும் அகாவும் சொன்ன மாதிரி இன்னும் சிங்க் ஆகலை ஏன்னா நேற்று தான் முடிஞ்சுது உடனே ஏர்லி மார்னிங் ஃப்ளைட் எடுத்து வந்துட்டோம் ஸோ இன்னும் ஒரு நாள் போனால் தான் லைக் ஆக்சுவலாக நம்ம வின் பண்ணியிருக்கோன்றது இன்னும் ஃபீல் ஆகும் அண்டு அண்ட் தேங்க்ஸ் டு ஆல் த மீடியாஸ் அண்டு மேல்ோகன் சார் அண்ட் ஏசிஎஃப் டிஎன்சிஏ எஸ்டிஏடி எல்லாம் இங்கே வந்து இது ஒரு ஸ்பெஷல் மோமெண்ட்டாக இன்னும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நன்றி இங்கிலீஷோடைய காம்படிஷன் எப்படி இருந்துச்சு நம்ம சாம்பியன் உஸ்பெகிஸ்தானோடையும் நம்ம ட்ரா பண்ண ஒரே ஒரு ட்ரா அது மட்டும்தான் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் நம்ம டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா எல்லா மேட்சஸுமே டஃப் தான் எல்லா டீமுமே அவங்க இது செஸ் ஒலிம்பியில் தான் எல்லா டீமுமே அவங்க அவங்க நாட்டுக்காக ஆடணும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஸ்பிரிட்டோடு ஆடுவாங்க அண்ட் அதனால் எல்லா மேட்சஸுமே டஃபாக தான் இருந்துச்சு பட் நீங்கள் சொன்ன மாதிரி உஸ்பெகிஸ்தானோடு தான் நம்ம ட்ராப் பண்ணியிருந்தோம் ஒரே ஒரு மேட்ச் தான் பட் மற்றபடி எல்லா மேட்சும் வின் பண்ணியிருந்தோம் அண்ட் யூஎஸ் தான் ரொம்ப லைக் அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சீடட் டீம் அண்டு அவங்கள வின் பண்ணதும் ஒரு மாதிரி லைக் கோல்டு கன்ஃபார்ம் பண்ண மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி ஆன்லைனில் நம்ம ரஷ்யாவோட இதே கோல்டு மெடல் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம் ஸோ ஆன்லைன் கோல்டும் ஆஃப்லைன் கோல்டு எப்படி நம்ம எடுத்துக்கிறது எப்படி அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லை ரெண்டு கோல்டுமே கண்டிப்பாக வேல்யூபிள் தான் பட் எனப்போ எனக்கு ஆஃப்லைன் கோல்டு வந்து இன்னும் கொஞ்சம் வேல்யூபிளாக ஃபீல் ஆகுது பிகாஸ் எல்லா விஷயத்துலையுமே ஐ ஃபீல் ஆஃப்லைனில் வந்து நம்ம ஆஃப்லைனில் தான் பழகிருப்போம் எல்லா விஷயமுமே அண்ட் இந்த ஆஃப்லைன் ஒலிம்பியோடைய ட்ரெடிஷன் வந்து வேர்ல்டு வார் டூ மினாண்டிலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஐ திங்க் நைன்டி இயர்ஸ் மேலே கான்ஸ்டாக நடந்துகிட்டே இருக்குது இந்த ஒரு ட்ரெடிஷன் இவ்வளோ வருஷம் நடக்கிற ஈவெண்ட்டில் முதல் முறையாக கோல்டு வாங்கினது ப்ளஸ் அது வந்து நம்ம ரஷ்யா கூட ஷேர் பண்ணி வாங்கினோம் ஃபைனல்ஸ் முழு முழுசாக கூட நடக்க முடியல பட் இதில் வந்து க்ளியராக வாங்கியிருக்கோம் யார் கூட ஷேர் பண்ணாமல் நம்ம தான் பெஸ்ட் டீம் அப்படின்ட்டு எந்த விதமான சந்தேகமும் இல்லாத அளவுக்கு டாமினேட்டாக வின் பண்ணியிருக்கோம் ஓப்பன்லேயும் சரி உமன்லேயும் சரி ஸோ ஐ திங்க் இதுவரை தான் நம்ம ஆஸ் எ டீம் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இந்தியா கொடுத்தது